கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார்.
யாராக இருந்தாலும் இது சாபம், இது முன்னோர்கள் செய்த சாபம், இது பரம்பரை சாபம், இது குடும்பம் குடும்பமாக இது வருகிறது, இது கட்டுகள், இந்த விளைவுகள்ல இருக்கிறீங்க, அது யாரு சொன்னாலும் அதை நீங்க என்ன செய்யாதீங்க, அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டாம், அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அந்த இடத்துல அவருடைய வார்த்தை நமக்கு நம்பிக்கையை தருகிறது. நீ சாபத்தில் இருக்க வேண்டிய தேவை இல்லை, நான் உனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நான் என்ன செஞ்சிட்டேன், நீங்களாக்கி மீட்டு கொண்டேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்னைக்கு நீங்க என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நம்பிக்கையின் வாசலாக நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கை தருகின்ற வார்த்தையாக இருக்கிறது. நான் இதில் தோற்று போய்விடுவனோ அப்படின்னு சொல்லி கலங்கி நின்றீங்கன்னா அவருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயித்தீர்கள். ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை தேவனோடு ஒப்புரவாக்கி இருக்கிறது. தேவன் இல்லாதவர்கள் போல் இருந்த நாம் தேவனை அப்பாவாக தந்தையாக நாம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம் தேவனுடைய குடும்பத்தில் அவருடைய பிள்ளையாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வல்லமை நம் வாழ்வில் செயல்படுவதற்கான வழியை அவர் உண்டு பண்ணி இருக்கிறார். தேவனுடைய வல்லமை நம்முடைய சரீரத்தில் சுகத்தை கொடுப்பதற்கு அவர் அங்கு ஒரு வழியை என்ன செய்திருக்கிறார், உண்டு பண்ணி இருக்கிறார். எதனால் அவருடைய வார்த்தையை கவனிக்க சொல்கிறார்னா, அவருடைய வார்த்தையில் மட்டுமே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, உலகத்தில் நம்பிக்கை இல்லை. அவருடைய வார்த்தை மட்டுமே உங்களுக்கு நம்பிக்கை தருவதாக இருக்கிறது. அதனால அவர் என்ன சொல்றாரு, என் வார்த்தைகளை நீ கவனி. அதுவும் எந்த வார்த்தைகளை, இயேசு கிறிஸ்து என்ன செய்து முடித்திருக்கிறாரோ, சிலுவையில் அவர் என்ன செய்திருக்கிறேன் என்று சொல்கிறாரோ அந்த வார்த்தைகளை நீங்க கவனிக்கும் பொழுது உங்க சூழ்நிலைகள்ல முதல்ல நீங்க எதை பெற்றுக்கொள்ளுவீங்க, நம்பிக்கையை பெற்றுக்கொள்வீங்க.
அடுத்து அவருடைய வார்த்தைகளை ஏன் கவனிக்க சொல்கிறார்னா, அந்த விசுவாசத்திற்குள் உங்களால செல்ல முடியும். எந்த சூழ்நிலைகள்ல இருந்தாலும் அதில் விடுதலையையும் வாழ்வையையும் வெற்றியையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே மருந்தாக அவருடைய வார்த்தை இருக்கிறது. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே மருந்து எதுதான்? அவருடைய வார்த்தை. இயேசு கிறிஸ்து தான் மருந்து, இயேசு கிறிஸ்து தான் ஜீவன். இதை நீங்க விசுவாசிச்சு நீங்க செயல்படும் போது உங்க சூழ்நிலைகள்ல மாற்றத்தை, விடுதலைய, சுகத்தை உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இந்த வார்த்தைகளை நீங்க கவனிச்சால் மட்டும்தான் நீங்க அதை விசுவாசிக்கிற இடத்துக்கு என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். முதல்ல நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளுவீங்க, ரெண்டாவது எதை பெற்றுக்கொள்ளுவீங்க? விசுவாசத்தை பெற்றுக்கொண்டு அதுல செயல்பட முடியும். நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்காம உங்களால அதுல என்ன செய்ய முடியாது? விசுவாசிக்க முடியாது. நீங்க சொல்லலாம், அவர் வார்த்தைகளை நான் கவனிக்கிறேன், இயேசுவின் தழும்புகளினால் நான் சுகமானேன், நான் சொல்லதான் செய்கிறேன், ஆனா எனக்கு சுகத்தை பார்க்க முடியவில்லையே. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கினார். நான் சொல்லதான் செய்றேன், என் குறைவுகள் நிறைவாகவில்லையே, என் உறவுகள் சரியாகவில்லையே, என் தேவைகள் சந்திக்கப்படவில்லையே, என் நோய் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல நம்ம தவறுகிறோம் தெரியுமா? அவருடைய வார்த்தைகளை அவர் எப்படி கவனிக்க சொல்கிறார்னா, மற்ற வார்த்தைகளை கவனிக்காமல் முழு இருதயத்தோடு கவனிக்க சொல்கிறார். நாம எல்லா வார்த்தைகளோடு சேர்த்து அவருடைய வார்த்தை என்ன செய்கிறோம்? கவனித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மத்தேயு 12:34.
விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்.
இருதயத்தின் நிறைவினால் வாய் என்ன செய்யுமா? பேசுமா. உங்களுக்கு எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிக்கிறோம். அந்த தண்ணி எப்பொழுது நிரம்பி வழியும்? எப்போ அது வெளியில சிந்தும்? அந்த பாத்திரம் நிறைந்தால்தான் அது கீழே என்ன செய்யும்? வழியும். அது நிறையாமல் அந்த தண்ணி என்ன செய்யாது? வழியாது. இதைதான் இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். உங்கள் இருதயம் நிறையும் பொழுது எதனால நீங்க அதை நிரப்புறீங்களோ அதை வாய் என்ன செய்யுமா? பேசும். அவருடைய வார்த்தைகளால் உங்கள் இருதயத்தை நீங்கள் நிரப்பும் பொழுது உங்க சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உங்களால் ஜீவனை பேச முடியும்.
நீங்க நல்லா இருக்கும் போது இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் சொல்றது விசுவாசம் இல்லை. அது யாருனாலும் என்ன செஞ்சிருவாங்க, சொல்லலாம். டாக்டருடைய ரிப்போர்ட் எதிராக இருக்கும் பொழுது, உங்க சரீரம் ஒரு வலியை உணர்த்தும் பொழுது, உங்களுடைய பிரச்சனை ஒரு தகவலை சொல்லும் பொழுது, நான் இயேசுவின் தழும்புகளினால் சுகமானேன் அப்படின்னு சொல்லி எதிரான சூழ்நிலையில எப்ப உங்களால சொல்ல முடியும்னா, அந்த வார்த்தைகளால் உங்கள் இருதயத்தை நிரப்பும் பொழுது. அந்த கிருபை நிறைந்த வார்த்தைகள் உங்கள் இருதயத்தை நீங்க நிரப்பி வச்சிருந்தீங்கன்னு சொன்னாதான் எதிர்மறையான சூழ்நிலையில இல்லை இல்ல, இந்த நோய் என்னுடையது இல்லை, இந்த நோய் என் சரீரத்தை மேற்கொள்ள முடியாது, இயேசுவின் தழும்புகளினால் நான் சுகமானேன். எப்ப வரும்? என் இருதயம் அந்த வார்த்தையினால் நிரம்பி வழியும் போது. அப்படி நீங்க இங்க நிரப்பாம கால்வாசி அரைவாசி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அங்க பிரச்சனைகள் தான் உங்க சிந்தனைக்குள்ள என்ன செய்யும், வரும். அவருக்கு வல்லமை இருக்கு, சரிதான், அது எனக்கு தெரியுது, நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் சொல்லதான் செய்யறேன், ஆனாலும் இந்த பிரச்சனை இருக்குதே. அது எதை குறிக்குது தெரியுமா? உங்க இருதயம் அவர் வார்த்தைகளால் நிரம்பவில்லை. அங்க பாதி என்ன இருக்குது? பிரச்சனைகள் இருக்குது. உலகம் அந்த இடத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் ஆனாலும் நான் சொல்லதான் செய்யறேன், ஆனாலும் எனக்கு இன்னும் நடக்கல, நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் எனக்கு தாமதமாகிறது. இன்னும் இருதயம் அந்த விசுவாச வார்த்தைகளால் என்ன செய்யல? நிரம்பல. இருதயத்தின் நிறைவினால் வாய் என்ன செய்யும்? பேசும். ஒரு அழகான ஒரு உதாரணம் தாவீது ராஜா. தாவீது ராஜா ஆடு மேய்க்கும் ஒரு சின்ன பையனா இருந்து அரசனாக மாறியவர். அவர் கோலியாத்தை வீழ்த்தும் போது தாவீதுக்கு என்ன வயசு தெரியுமா? 17 இல்ல 18, இந்த வயசுதான் அவருக்கு. போர் அனுபவம் இல்லாதவர், ஆடு மேய்க்கும் ஒரு சிறுவன் எப்படி ஒரு அரக்கனை வீழ்த்த முடியும்? அங்க இஸ்ரவேல் ராணுவம் கோலியாத்தை பார்த்து என்ன செஞ்சாங்களா? பயந்து ஓடுனாங்களா. தினம் தினம் கோலியாத் வந்து மிரட்டும் பொழுது அவருடைய சத்தத்தை கேட்டு எல்லாரும் என்ன செஞ்சாங்களா? ஓடி ஒளிஞ்சாங்களா. ஆனா தாவீது ராஜா அங்க கோலியாத்தை பார்த்த உடனே அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறதற்கு அந்த உடன்படிக்கையில் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம்? எப்படி நிந்திக்க முடியும்? இவனை கொன்றால் எனக்கு என்ன கிடைக்கும்? அவர் சொல்லும் போது தாவீதுக்கு போர் அனுபவம் கிடையாது. ஒரு போர் அனுபவம் நிறைந்த ஒரு சவுல் ராஜா அங்கு ஓடி ஒளிகிறார். போர் அனுபவம் நிறைந்த ராணுவ வீரர்கள் ஓடி ஒளிகிறாங்க. ஆனா சிறுவனாக இருந்த தாவீது என்ன சொல்கிறார்? இவரை கொன்றால் எனக்கு என்ன கிடைக்கும்? இந்த எதிர்மறையான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் எப்படி தாவீது ராஜாவால் விசுவாசமாக பேச முடிந்தது?
ஏனென்றால் அவருடைய இருதயம் தேவனுடைய வார்த்தையினால் அவர் என்ன செஞ்சு வச்சிருந்தாரு? நிரப்பி வைத்திருந்தார். தேவனுக்கும் அவருக்குமான உறவு மிகவும் நெருக்கமாக இருந்தது. நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், எப்பொழுதும் அவருடைய துதி என் வாயில் இருக்கும். நான் நன்மையை அனுபவிக்கும் போதும் சரி, நான் பிரச்சனைகளை அனுபவிக்கும் போதும் சரி, எக்காலம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அதுதான். நான் சந்தோஷமா இருக்கும்போது நான் வேதம் வாசிப்பேன், சந்தோஷமா இருக்கும்போது நான் ஜெபிப்பேன், சந்தோஷமா இருக்கும்போது அவருக்கு நன்றி சொல்லுவேன், எனக்கு சோர்வு வரும்போது அதெல்லாம் விட்டுருவேன். அப்படி சொல்லல. எக்காலத்திலும் எந்த நேரத்திலையும் நான் என்ன செய்வேன்? அவரை துதிப்பேன். தாவீது ராஜாவுடைய இருதயம் தேவனுடைய வார்த்தைகளால் நிரப்பி வச்சிருந்தார். சவுல் ராஜா எத்தனையோ முறை அவரை கொலை செய்கிறதற்கு தேடி செல்கிறார். தாவீது ராஜா என்ன செய்கிறார்? ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அங்கு சவுல் ராஜாவை தாக்குவதற்கு அவருக்கு சமயம் கிடைக்கிறது. அங்க அந்த செயலை தாவீது ராஜா செஞ்சாரா? ஏன் செய்யல? அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம்? இல்ல. ஏனென்றால் சவுல் ராஜா நினைத்து தன்னை கொல்ல முடியாது என்ற நிச்சயம் தாவீது ராஜாவுக்கு இருந்தது. இந்த விசுவாசத்தை அவர் எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்? அவருடைய இருதயம் தேவனுடைய வார்த்தையால் அவர் நிரப்பி வைத்திருந்தார். சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும், என் இருதயத்தை நான் கர்த்தரிடத்தில் பொருத்தி வைத்திருக்கிறேன். தாவீது ராஜாவை போல நம்ம கோலியாத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறோம், கோலியாத்தை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறோம். சூழ்நிலைகளுக்கு மத்தியில விசுவாசத்தை பேசணும், அன்பை காண்பிக்கணும், விசுவாசத்துல செயல்படணும் நம்ம நினைக்கிறோம். இருதயம் அவருடைய வார்த்தைகளால் நிரம்பும் பொழுதுதான் அந்த செயலுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.